இந்த தேனி நேந்திரன் பார்த்திங்கன்னா குண்டால் நேந்திரன் மாதிரியே 7க்கு 7 அப்படிங்கிற இடைவெளியில் நடவு செய்வாங்க. இப்படி 7க்கு 7 அப்படிங்கிற அளவில் நடவு செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 800லேருந்து 900 கன்று பிடிக்குங்க. இந்த தேனி நேந்திரன் அறுவடை காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10லேருந்து 12 மாதம் டைம் எடுத்துக்குங்க. குண்டால் நேந்திரனை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா தேனி நேந்திரன் 2 மாதம் முன்னாடியே அறுவடைக்கு வந்துடுங்க.
ஒரு சில விவசாயிகள் பார்த்திங்கன்னா காடு ரெடியாகாமல் இருக்குங்க. அவங்க பார்த்திங்கன்னா 2 மாதம் லேட்டாக போட்டாலும் முன்னாடி வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த தேனி நேந்திரன் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த தேனி நேந்திரன் பார்த்திங்கன்னா நல்லா பராமரிக்கிற காட்டில் பார்த்திங்கன்னா சராசரி எடை அப்படின்னா 10லேருந்து 15 கிலோ எடை வருதுங்க. இந்த எடையை விட பார்த்திங்கன்னா ஒரு சில தோட்டத்தில் அதிகமாகவும் எடை வருதுங்க.
இந்த தேனி நேந்திரனுக்கும் பார்த்திங்கன்னா குண்டால் நேந்திரன் போலவே ஊசி வண்டு தாக்காமல் பாதுகாக்கணுங்க. அதுபோக வாழை தார் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கும் பெல்ட் கட்டி பராமரிக்கணுங்க.
இந்த தேனி நேந்திரன் பார்த்திங்கன்னா எடை அளவாக வர்றதுனால பார்த்திங்கன்னா காயுடைய தரத்தை பொறுத்து பழத்துக்கு, சிப்ஸுக்கு, பாக்ஸுக்குன்னு மூணுக்குமே எதுக்கு வேணாலும் சூட் ஆகுங்க. மேலும் இந்த குண்டால் நேந்திரனுக்கும் தேனி நேந்திரனுக்கும் விலை வித்தியாசம் அப்படின்னு எதுவும் இல்லைங்க. ரெண்டும் ஒரே விலைக்கு தாங்க போகுது.